விடிஞ்சா உங்களுக்கு கல்யாணம்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. ஆனா அடுத்த நாள்னு ஒண்ணு விடியவே இல்லைன்னா என்னடா சொல்றேன்னு யோசிக்கிறீங்களா? மறுபடியும் சொல்றேன். அடுத்த நாள் காலையில கல்யாணம், விடிஞ்சா கல்யாணம், தூங்குறீங்க, ஆனா விடியவே இல்லை. மறுபடியும் தூங்குறீங்க, அப்பையும் விடியவே இல்லை. அப்புறம் எப்படி கல்யாணம் பண்றது, என்ன ஏதுங்கிறத பூல் செக் மாஃப்னு ஹிந்தியில் ரிலீஸ் ஆன இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். த டூரிஸ்ட் ஃபேமிலின்னு தமிழ்ல ஒரு படம், அழகான ஒரு படம் வந்ததுல, அந்த படத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப நேர்மையா நல்லவனா நடக்கிறவங்களுக்கு நம்ம ஊர்ல என்ன பேரு? பொழைக்க தெரியாதவன், இளிச்சவாயன், உருப்படாதவன், இப்படிதான் நமக்கு பேர் வச்சிருக்கிறோம். ஏதோ அந்த படம் வந்ததுனால நம்ம சைடு தான் தப்புங்கிறத நாம கொஞ்சம் உணர்ந்திருப்போம். கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு படம் தான் இங்க ஹிந்தியில வந்திருக்கிற இந்த படமும் கூட. இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோவும் ஹீரோயினும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி உசுருக்கு உசுரா லவ் பண்ணாங்கிறத அழகா கார்ட்டூனிக்கா நமக்கு காட்டுறாங்க. கழுத்துல உத்ராட்ச கொட்டாப்ல போட்டு ஒரு கார்ட்டூன் காட்டுறாங்க இல்ல, அதுதான் நம்ம ஹீரோ. அப்படி உசுருக்கு உசுரா லவ் பண்றாங்க. ஆனா அதையும் மீறி பொண்ணு வீட்டுல கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண முந்தின நாள் பிளானை போட்டு அவ எகிரி குதிச்சு நம்ம ஹீரோவோட சேர்ந்து வண்டியில எப்போ போய்கிட்டு இருக்கிறா. வீட்டை விட்டு ஓடி போய்கிட்டு இருக்கிறா. பாதி தூரம் போயிருப்பா. திடீர்னு பார்த்தா வீட்டு நினப்பா இருக்கு, நான் திரும்ப வீட்டுக்கு போகணும்னு அப்படியே மனசு மாறுறா. அடியே இப்ப தானடி வந்திருக்கிறோம், நேத்து தானடி பிளான் போட்டு கொடுத்த, நீ கொடுத்த தைரியத்துல தான் உன்னை கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கிறேன், இந்நேரத்துல வீட்டுக்கு போகணும்னு அடம் பிடிச்சா எப்படி அப்படின்னு இவன் அவளை சரி பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான். ஆனா அவ வீட்டுக்கு போகணும்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறா, சரி பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கிறா, அடம் பிடிச்சிட்டு இருக்கிறா, முயற்சி பண்ணிட்டு இருக்கிறா. இப்படியே கூத்து போய்கிட்டு இருக்க அந்நேரமா அந்த பக்கம் ஒரு ஏட்டையா வராப்ல. என்னடா இங்க சத்தம் அப்படின்னு வந்து நிக்கிறார். ஆள் இல்லாத ஒரு இடம், தனியா ஒரு வண்டி, வண்டிக்குள்ள பொண்ணும் பையன். அப்புறம் என்ன நினைப்பாரு, வாங்கியா ஸ்டேஷனுக்குன்னு இதுல போயிட்டார். ஸ்டேஷனுக்கு போனதும் பொண்ணு வீட்டு ஆட்களையும் பையன் வீட்டு ஆட்களையும் வர வச்சுட்டாங்க. ஒரே கலவர பூமி ஆகிட்டு இருக்குது. பொண்ணோட அப்பா என்ன சொல்றாரு, பையனை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுங்க, கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு வேலை பாருங்கிறாரு. ஆனா பொண்ணும் பையனும் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்றோம், கல்யாணம் பண்ணணும், நாங்க மேஜர்னு பேசுறாங்க. அப்பையும் ரெண்டு குடும்பமும் ஒத்துக்கல. அப்போ இன்ஸ்பெக்டர் கேக்குறாப்ல, மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் ஓடி போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம், உங்களுக்கு இவங்களை கட்டி வைக்கிறதுல என்னதான் பிரச்சனை, ஜாதி பிரச்சனையான்னு கேட்டா ஜாதி பிரச்சனை எல்லாம் இல்ல, பையனுக்கு ஒரு வேலை இல்ல, உருப்படியா ஒரு வேலை இல்லையா, இவரை நம்பி எப்படி பொண்ணை கட்டி கொடுக்க முடியும்னு அவங்க குடும்பம் கேக்குது. இதுல வேற நடுவுல பையனோட குடும்பம் இந்த ஊறுகா பிசினஸ் பண்ணி தான் பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பண்றது பொண்டாட்டி தான், ஹீரோவோட அம்மா தான். ஹீரோவோட அப்பா சும்மா தான் இருக்கிறாரு போல. அதை பத்தி ஏதோ பேச அவரு கோவப்படுறாரு. பயங்கர கைகலப்பாகிட்டு இருக்குது. எனக்கு கவர்மெண்ட் வேலை இருக்கிற மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னு அடிச்சு நிக்கிறாரு பொண்ணோட அப்பா. அதுக்கு டைம் கொடுக்கணும்னு இவங்க பேசுறாங்க ஹீரோவும் ஹீரோயினும். எவ்வளோப்பா எவ்வளோப்பா டைம் வேணும் அப்படின்னு கேட்க, ஒரு மாசம் கொடுக்கட்டுமா அப்படிங்கிறாரு அவரு. ஒரு மாசமா பத்தாவதுன்னு நம்ம ஹீரோ ரெண்டு ரெண்டுன்னு விரல காட்டுறான். ரெண்டை பார்த்ததும் நம்ம ஹீரோயின் அப்பா ரெண்டு மாசம் டைம் கொடுங்க பாங்குது. இவன் தலையில அடிச்சுக்கிறான், ஐயோ ஏண்டி அவசரப்படுற, ஏன்னா அவன் கேட்டது ரெண்டு வருஷம், இவ அவசரப்பட்டு ரெண்டு மாசம்னு கேட்க அப்பா சரின்னு ஒத்துக்கிட்டார். ரெண்டு மாசத்துக்குள்ள வேலை இல்ல, உங்க கல்யாணமும் இல்ல, சொல்ற மாப்பிள்ளைய கட்டிக்கணும்னு கண்டிஷன் வேற. குடும்பமே இப்போ ஒன்னா உட்காந்து ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து எப்படி ரெண்டு மாசத்துல வேலை வாங்குறதுன்னு யோசிக்கிறாங்க. ரெண்டே மாசத்துல ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேணும்னா காசு கொடுத்து ஏதாவது வேலை வாங்கினாதான் உண்டு, அதுதான் வலிங்கிறாப்புல யோசிக்கிறாங்க. தங்கச்சி கூட ஐடியா கொடுக்குறா. தங்கச்சிக்கு இந்த வேலை வாங்கி கொடுக்குற ஒரு ஆளை தெரியும்னு ஒருத்தவனை கூட்டிட்டு வரா. இந்த பயல தங்கச்சி லவ் பண்றா போல, இதெல்லாம் நம்ம ஹீரோவுக்கு தெரியாது. தான் ஃப்ரெண்டுன்னு தான் அறிமுகப்படுத்தி வைக்கிறா. ரெண்டு மாசத்துல கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னா ஒரே வழி பணம் கட்டி தான் வேலை வாங்கியானோ, அதுக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு புரோக்கர் இருக்கிறாருன்னு வேலை வாங்கி கொடுக்குற ஒரு புரோக்கரை பாக்குறதுக்கு போறாங்க. பாக்குறதுக்கு சாமியார் மாதிரி இருக்கிறாரு இந்த பெரியவர் தான் வேலை வாங்கி கொடுப்பார் போல. காசை வாங்கிட்டு வேலை தானே ரொம்ப சிறப்பா பண்ணிடலாம், ஆறு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறாரு. உடனே நம்ம ஹீரோவுக்கு கூட வந்தவங்களுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். மொத்த மாச சம்பளமே ஆறு லட்சமா அப்படின்னு குஷியாராங்க. அட்வான்ஸ் ரெண்டு லட்சம்னு சொல்லும் போது வேலைக்கே ஜாயின் பண்ணல, அதுக்குள்ள ரெண்டு லட்சம் கொடுப்பாங்களான்னு இன்னும் குஷியாராங்க. அடச்சி, வேலை வேணும்னா ஆறு லட்ச ரூபா நீ பணம் கட்டணும், அட்வான்ஸ் பணம் ரெண்டு லட்சம் கட்டினாதான் மூவே பண்ணுவேன்னு ஒரு போடு போடுறாரு. இப்பதான் இவங்களுக்கு புரியுது நிலவரமே. பொதுவா பத்து லட்சம் இவர் கேட்பாரு போல, ஏதோ கல்யாணம் காட்சிங்கிறீங்களே அதனால ஆறு லட்சத்துக்கு பண்ணி தரேன்னு, அதுக்கு மேல ஒரு பைசா குறைக்க முடியாதுன்ட்டார். இல்ல கையெடுத்து கும்பிடுறேன் கிளம்புங்கன்ட்டாப்ல. நடந்த மேட்டரை போய் தன் காதலி கிட்ட ஹீரோ எடுத்து சொல்றார், எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணி அந்த வேலையை வாங்கு, வேலை கிடைச்சிருச்சுன்னா நம்ம கல்யாணம் பண்ணும்போது அப்பா வரதட்சணை கொடுப்பார்ல, அதுக்கு இதுக்கு நமக்கு சரியா போயிடும், வரதட்சணை பாத்துக்கலாம்னு ஐடியா கொடுக்குறா. ஆனா அட்வான்ஸா ரெண்டு லட்சம் கொடுக்கணுமே, என்ன பண்றதுன்னு யோசிக்கிறான். இவனை நம்பி ஒரு பையனும் கடன் கொடுக்க மாட்டாங்களா, வீட்லயே காசு கொடுக்க மாட்டாங்க, என்ன பண்றதுன்னு யோசிக்க, சரி நான் அரேஞ்ச் பண்றேன் வான்னு இவளே அவனை கூட்டிக்கிட்டு அங்க இங்கன்னு ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கிறா. மார்க்கெட்டு அது இதுன்னு ஜாலியா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு போய்கிட்டு இருக்கு. எல்லாம் சிறப்பா முடிஞ்ச பிறகு ஒரு ஜுவல்லரி கடைக்கு போய் தன் அம்மாவோட நகையை கொண்டு போய் வைக்கிறா. ஆனா அவளுக்கு தெரியாது அம்மாவே இந்த நகையை இந்த கடையில தான் வாங்கிட்டு போயிருக்காங்க போல. பார்த்ததுமே இன்னாரோட நகையாச்சே அப்படின்னு கரெக்டா சொல்லிடுறாரு. இவங்க முழிக்கிறாங்க. அப்புறம் நான் அவங்க பொண்ணுதான் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் சந்தோஷப்படுறார். அடமானம் வைக்கணுங்கிறா. ஆனா உங்க அப்பா உன் கல்யாணத்துக்காக நீ ஏதோ ரெண்டு நகை பார்த்துட்டு போயிருக்கிறாரு, அந்த நகையை யாருக்கும் கொடுக்க வேண்டாம், நானே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாப்லையே, நீ நம்ம இப்ப வந்து காசு இல்லைன்னா அடமானம் வைக்க வரியேன்னு கேட்க, இங்க பாருங்க, இந்த பையனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சாதான் எங்களுக்கு கல்யாணம், இவனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னா எங்களுக்கு பணம் கொடுக்கணும், பணம் கொடுத்தாதான் வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சாதான் கல்யாணம் நடக்கும், கல்யாணம் நடக்குதுன்னு கன்ஃபார்ம் ஆனாதான் பார்த்து வச்சிருக்கிற நகையை எங்க அப்பா வாங்குவாரு, உங்களுக்கு பிசினஸ் நடக்கும், அதுக்கு நீங்க இந்த இடத்துல அடமானம் கொடுத்தே ஆகணுங்கிற. மூன்று லட்ச ரூபா போல நகையோட வேல்யூ எவ்வளவு வாங்கலாம்னு யோசிக்கும் போது ரெண்டு லட்சம் போதும்னு நம்ம ஹீரோ சொல்லிடுறான். நல்லபடியா கல்யாணத்தை முடிங்க அப்படிங்கிறாரு அவர். இன்விடேஷன் அமுச்சு விடுறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொண்டு வரான். அவ முகத்துல சிரிப்பு பார்த்ததும் இவளுக்கு இப்ப லைட்டா சிரிப்பு வருது. மறுபடியும் காதல் கல்யாணம் வரைக்கும் போகுமேன்னு சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆட்டம் பாட்டம் எல்லாம் சிறப்பா போகுது. அப்புறம் புரோக்கர் கிட்ட அந்த பணத்தை கொடுத்துட்டு வந்திருப்பாங்க போல தெரியுது. நல்ல வேலை கிடைக்குமேன்னு ஆர்வமா இருக்கிறாங்க. ஆனா விதி வலியது. திடீர்னு பார்த்தா புரோக்கர் ஆளை காணோம். கால் பண்ணா சுவிட்ச் ஆஃப். ரெண்டு நாளா ஆளு எங்க இருக்கானே தெரியலையா. பணத்தை அடிச்சுட்டு போயிட்டான், ஏமாத்திட்டான்னு சொன்னதும் அவ்வளவுதாங்க, நொந்து நூலா போயிட்டார். அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு பாக்குறாங்க, ஒன்னும் வேலைக்காகல. பணம் போனதான் மிச்சம்னு நொந்து போயிட்டார். இதை பத்தி காதலிக்கிட்ட எடுத்து சொல்ல அவளுக்கும் கோமா தான் இருக்கு. பணம் போச்சு, வேலை போச்சு, எங்க அம்மாவோட நெக்லஸ் போச்சு, இன்னொரு ஜாப வாங்குறதுக்கு உனக்கு நேரமும் இல்ல, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ தயாராகவும் இல்ல. சரி பாப்போம், என் கல்யாணத்துக்கு உனக்கு நான் பத்திரிக்கை கொடுக்குறேன், மறக்காம வந்து சாப்பிட்டு போய் என்ன அப்படின்ட்டு கோவப்பட்டு போறா. வேற என்ன பண்ண முடியும் அவளால சொல்லுங்க? அவளால முடிஞ்ச உதவி பண்ணிட்டு இருக்கிறா. இதை நினைச்சு சோகமாவே கிடக்குறான். இனிமே உன்னை அந்த சாமி தாண்டா காப்பாத்தணும்னு சொல்ல அங்க இருக்கிற கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட ஆரம்பிக்கிறான். சிவன் கோயில் அது. சிவங்கிட்ட எனக்கு வேலை வாங்கி கொடு, சீக்கிரம் வாங்கி கொடு, என் முடியவே உனக்கு தானமா கொடுக்குறேங்கிறான். அப்புறம் தான் யோசிப்பான், முடிய தானமா கொடுத்தா அப்பா இறந்து போயிட்டதா நினைப்பாங்க எல்லா பேரும். இல்ல இல்ல முடிய தர முடியாது, எனக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா அடுத்த பதினாறு திங்கக்கிழமைக்கு நான் விரதம் இருக்கிறேன்னு வேணுவான். அப்புறம் ஐய ஒரு நல்ல புருஷன் கிடைக்கணும்னு பொண்ணுங்க தானே இந்த மாதிரி செய்வாங்க, அதுவும் வேண்டாம், இப்ப என்ன பண்ணலாம், என்ன நேர்த்திக்கடன் வைக்கலாம்னு யோசிக்கிறான். அப்புறம் மறுபடியும் எனக்கு ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலையை குயிக்கா வாங்கி கொடுத்தேன்னா வாழ்நாள் முழுக்க உனக்கு பக்தனா இருப்பேன்னு ஏதோ பேச ஆரம்பிக்க, ஐய கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியெல்லாம் நமக்கு வேணுமே, வாழ்நாள் முழுக்க சீடனாவும் இருக்க முடியாதுல்ல அப்படின்னு அடுத்து மறுபடியும் மாத்துவான். இதுக்குள்ள பின்னாடி இருக்கிறவன் யோ வாயாங்கிறாங்க. ரெண்டு நிமிஷம் டைம் கொடுங்கன்னு மறுபடியும் வேண்டிட்டு வெளியில ஓடியாரான். ஏன்னா அவனுக்கு என்ன நேர்த்திக்கடன் கொடுக்கணும் ஐடியாவே இல்லை. வெளியில ஒரு சாமியார் ஒருத்தர் உட்காந்துருக்கிறார். அவர்கிட்ட போய் கடவுளுக்கு நேர்த்தி கடனை ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் கேட்கறத கடவுள் பண்ணிட்டாருன்னா நான் சொன்னதை செய்வேன், ஆனா என்ன கடவுளுக்கு கொடுக்கணும்னு தெரியலங்கிறா. எல்லாத்தையும் கொடுக்குற கடவுளுக்கே நீ கொடுக்க போறியான்னு அவர் கேட்க, இல்லங்க விசாரிச்சேன், கடவுளுக்கு நாம ஏதாவது கொடுத்தாதான் பதிலுக்கு அவர் கொடுப்பாராமே அப்படின்னு கேட்கிறேன். அவரு வேண்டுனா கிடைக்கும், ஆனா லேட்டா கிடைக்கும், கடவுளுக்கு ஏதாவது கொடுத்தேன்னா ரொம்ப வேகமா கடவுள் செய்வாருங்கிறாப்ல அவர். அப்ப சீக்கிரம் ஐடியா சொல்லுங்க அப்படின்னு கேட்க, ஒரு நூத்தி ஒரு ரூபா எடுத்து வைங்கிறாப்ல. ஆஹா, நூத்தி ஒரு ரூபாக்கே எனக்கு வேலை கிடைக்குமா, சிவன் என்ன இவ்வளவு சீப்பா இருக்காப்லே அப்படின்னு அவன் கேட்க, யோ நூத்தி ஒரு ரூபா என்னோட ஃபீஸியா, எடுத்து வையா அப்படின்னு கேட்கணும். சரி நீ எடுத்து வைக்கிறான். நூறு ரூபா தான் இருக்கு, ஒரு ரூபா ஜிபே பண்றானா. பாலை வாங்கிட்டு வந்து சிவனுக்கு சமர்ப்பணம் பண்ணு, நான் கேட்கறத எனக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் நல்லது செய்வேன்னு வேண்டிக்க அப்படின்னு சொன்னதும், அவ்வளவுதானா, பாலும் நல்லது செஞ்சா போதுமா, ரொம்ப சந்தோஷம்னு ஓடியாரான். ஆனா மறுபடியும் டவுட் கேட்கிறான், எருமை பாலா ஆட்டுப்பாலா இல்ல பசுமாட்டு பாலான்னு விசாரிக்கிறான். அவரும் பசுமாட்டு பால்னு சொன்னதும் இன்னும் குஷியா ஓடியாராப்ல. அவ்வளவு வெள்ளந்தீவன் வேண்டிக்கிட்டான் போல தெரியுது. நல்லபடியா பார்த்தா திடீர்னு இவனுக்கு கால் வருதுங்க. யாருக்கிட்ட இருந்து? புரோக்கர் கிட்ட இருந்து. தம்பி உனக்காக தான் சிட்டி பக்கம் போயிட்டு வந்தேன், வேலை அரேஞ்ச் பண்ணிட்டேன், பதினஞ்சு பேருக்கு வேலை கொடுக்க போறதுக்கு ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணிருக்காங்க. அதுல பதினஞ்சாவதா இருக்கிற ஆளை பதினாறாவது ஆளை அவனை மாத்தி விட்டுட்டு உன் பேரை பதினஞ்சா சொருகணும் தம்பி, எல்லாம் பண்ணியாச்சு, மீதி காசை கட்டினேன்னா உனக்கு வேலைன்னு சொன்னதும் இவர் ஓடி போல நமக்காகத்தான் சிட்டி பக்கம் போய் வேலை பார்த்திருக்காருன்னு தெரிய வருது. ஆஃபர் லெட்டர் கூட கொடுக்குறோம் டாப்ல, ஜாப் கன்ஃபார்ம்னு சொன்னதும் இவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். இதை பத்தி அப்பா கிட்ட சொன்னதும் அவர் நம்ப மாட்டேங்கிறாரு, போடாங்கிறார். ஆனா கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க, வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனா கரெக்டா இன்னைக்கு டேட் பாத்தீங்கன்னா ரெண்டு மாசம் ஒரு நாள் ஆயிருக்குங்க. ரெண்டு மாசம் முடிஞ்சு போச்சு மாமனார் கொடுத்த அந்த டைமிங். இங்க வேற ஒருத்தன் பொண்ணு பார்க்க வந்திருக்கிறான். கரெக்டா கால் பண்ணி தனக்கு வேலை கிடைச்சிருக்கிற மேட்ரை பொண்ணோட அக்கா கிட்ட சொன்னதும் அக்கா ரொம்ப குஷி ஆயிட்டா. பொண்ணுகிட்ட நியூஸ் வந்ததும் பொண்ணு வந்திருக்கிற குடும்பத்தை தப்பு தப்பா பேசி விரட்டி விடுது. மாமனாரும் ரெண்டு மாசம் டைம் முடிஞ்சிருச்சு, கொடுக்க முடியாதுங்கிறாப்ல. ஒரு நாள்ல ஒன்னும் ஆயிட போறது இல்ல, வேலை கிடைச்சிருச்சுல, தயவுசெய்து கட்டி வைங்கன்னு குடும்பமே கேட்க அவரும் சரின்னு ஒத்துக்கிறார். குடும்பமும் வந்து பொண்ணு கேட்க ஒரு நல்ல நாளே குறிக்கிறாங்க. மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மாமனாருக்கு இன்னும் இதுக்கு முன்னாடி வந்த மாப்பிள்ளை தான் பெட்டரா இருக்கு அப்படின்னு நினப்பு. நல்ல நாள் குறிக்க போகும்போதுன்னு பார்த்து ஐயரு தும்முறாப்ல. ஆனா ஒரு நல்ல நாள் அமைய மாட்டேங்குது இந்த பையனுக்குங்கிறாப்ல. அப்புறம் யோசிச்சு பார்த்துட்டு வர முப்பதாம் தேதி நல்ல நாள், அதை விட்டா அடுத்த வருஷம் தான் கல்யாணம்னு முப்பது ஓகே முப்பது ஓகேன்றா மாப்பிள்ள. ஆனா இப்ப பன்னெண்டாம் தேதியா இருக்கிறது, நடுவுல ரெண்டு வாரம் தான், அதுக்குள்ள கல்யாண வேலையெல்லாம் பண்ணிட முடியுமான்னு அங்க பேச்சுவார்த்தை நடக்குது. ஒரு வருஷம் வெயிட் பண்ணலாமாங்கிறாப்ல குடும்பத்துல ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்க, பொண்ணே எந்திரிச்சு நானே மண்டபம் புக் பண்றேன், நானே ட்ரெஸ் எடுக்கிறேன், நகை எடுக்கிறேன், நானே பத்திரிக்கையும் பார்த்து பிரிண்ட் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கவும் செய்யறேன், உங்க வேலையை பாதிக்கு மேல குறைச்சிடுறேன், ஆனா டேட்டை மட்டும் தள்ளி போடாதீங்க, முப்பது கல்யாணம்ட்டா. என்ன இப்படி பேசுறாளேங்கிறாப்ல பையனோட அம்மா ஒரு மாதிரியா இழிக்கிறாங்க. வேண்டாம் வரப்ப அவரும் ஒத்துக்கிட்டாரு. பொண்ணோட அப்பா தனக்கு கல்யாணம் ஆக போதுங்கிறத அவனாலேயே நம்ப முடியல. ரொம்ப சிறப்பா சந்தோஷமா ஆட்டம் பாட்டத்தோட கல்யாண வேலைகள் நடந்துட்டு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தா கல்யாணத்துக்கு முந்தின நாள் மாப்பிள்ளை வீட்டுல இந்த மஞ்சளை வச்சு ஏதோ பண்ணுவாங்க விசேஷம். பொண்ணு வீட்டுல மெஹந்தி டே இன்னைக்கு மருதாணி வைக்கிற விசேஷம். செம குஷியா போய்கிட்டு இருக்கிறாங்க டான்ஸுக்குன்னு சொல்லலாம். மஞ்சள் எல்லாம் பூசியாச்சு. அப்புறம் பார்த்தா மேல இருந்த ஒரு பூந்தொட்டி ஒண்ணு கீழே விழுங்க. கிடைச்ச கேப்ல பொண்ணுகிட்ட மொட்டை மாடியில போய் கடலை போட்டு இன்னைக்கு தான் பேச்சுலர், நாளைக்கு நாம ஃபேமிலி மேன் இல்ல அப்படின்னு ரொம்ப குஷியா சந்தோஷமா திருப்தியா பேசி முடிச்சுட்டு விடிஞ்சா கல்யாணம்னு வந்து படுக்கிறான். அவனாலேயே இதெல்லாம் நம்ப முடியாத ரேஞ்சுக்கு ரொம்ப சந்தோஷம், விடிஞ்சா கல்யாணம்னு படுத்து எந்திரிச்சா பார்த்தா நேத்து காலையில என்னெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் இப்ப நடக்குது. மஞ்சள் பூசுற ஃபங்க்ஷன் முடிஞ்சு போச்சு, பாட்டு பாடுறது முடிஞ்சு போச்சு. ஆனா இங்க பாட்டு பாடுறாங்க, மஞ்சள் ரெடி பண்றாங்க, எல்லாம் திரும்ப நடக்குது. நேத்து கூட ஒரு டெய்லர் வந்து கல்யாணத்துக்கு போறக்கூடிய அந்த கோட்டு செட் ஆகுதான்னு போட்டு பார்த்துட்டு போயிருப்பாரு. ஆனா Dress ரொம்ப லூசா இருக்குது போல. நேத்தே உன்ட்ட சொன்னல Dress லூசா இருக்குன்னு, ஷோல்டர்லாம் பாரு எவ்வளவு லூசா இருக்குது, சரி பண்ணி குடியான்னு கேட்க, சார் நாளைக்கு ரெடி பண்ணி கொடுத்துறேன் சார்ங்கிறாப்ல. டேய் எனக்கு கல்யாணம்டா, இன்னைக்கு கல்யாணத்துக்கு நாளைக்கு கோட்டு கொடுப்பேங்கிறான்னு சத்தம் போடுறாரு. சார் முப்பதாம் தேதி வெட்டிங்க, இன்னைக்கு இருபத்தி ஒன்பதுங்கிறான் டெய்லர். அப்பாவும் கோட்டு நல்லா இல்லைங்கிறாப்ல. தங்கச்சியை லவ் பண்றவன் அங்க எடுபடி வேலை மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கிறான். இவனுக்கு ஒன்னும் புரியல, என்ன எல்லாமே திரும்ப நடக்குதுன்னு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறான். ஒண்ணுமே புரியல அவனுக்கு. கேலண்டர்ல போய் பார்த்தா இருபத்தி ஒன்பது தான் இருக்கு. இருபத்தி ஒன்பது போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். தங்கச்சி கிட்டே டேய் இன்னைக்கு இருபத்தி ஒன்பது ஆனா அப்படின்னு விசாரிக்க வர தங்கச்சி இருபத்தி ஒன்பது தான் என்ன அப்படின்னு கேட்க, நேத்தே இதெல்லாம் நடந்தாப்புல இருக்குது, எனக்கு திரும்ப நடக்கிறாப்புல ஃபீல் ஆகுதுங்கிறான். இதுக்கு பேர் தான் தேஜாவு. படுத்து எந்திரிச்சா எல்லாம் சரியா போயிடும் அப்படிங்கிறா. வெளியில போய் விசாரிச்சாலும் எல்லா பேரும் இன்னைக்கு இருபத்தி ஒன்பது தான்றாங்க. ஃப்ரெண்டை பார்க்க வந்தா கூலிங் கிளாஸ் போட்டிருக்கிற ஃப்ரெண்டு நம்ம ஹீரோக்காக ஒரு சர்ப்ரைஸ் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கானா. பேச்சுலர் பார்ட்டி வான்னு கண்ணை கட்டி கூட்டு போறாங்க. என்னடான்னா பேச்சுலர் பார்ட்டிக்கு குத்து டான்ஸ் ஒண்ணு ரெடி பண்ணிருக்காங்க. நம்மளால ரொம்ப சிறப்பா டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு அன்னைக்கு நைட்டு தூங்குறாரு. விடிஞ்சா கல்யாணம்னு ரொம்ப சந்தோஷமா தூங்குறாரு. காலையில எந்திரிச்சு பார்த்தா மறுபடியும் எல்லாரும் மஞ்சள் பூசுற ஃபங்க்ஷனுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குதுன்னு இப்போ முழு பைத்தியம் ஆயிட்டான். தனக்கு அடுத்த நாள்னு ஒன்னு நாள் வர மாட்டேங்குது, ஒரே நாள் நான் திரும்ப திரும்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிற மேட்ர அங்க இருக்கிறவங்க கிட்ட சொன்னா யாருமே நம்புறதுக்கு தயாராக இல்லை. இப்போ அந்த ஒரு பூந்தொட்டி விழும்பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். எல்லாரும் மேல பார்த்துட்டு இருக்காங்க, பூந்தொட்டி விழல. ஏன்னா பூந்தொட்டியை தட்டி விடுறவன் அங்க வேலை பார்க்கறவன், அவன் கீழே இருக்கிறான். டே மேல போடா, வேலை பாடுறா, டே அந்த பூந்தொட்டி பக்கத்துல வேலை பாடுறான்னு சத்தம் போட்டதும் பதட்டத்துல தட்டி விடுவான், பூந்தொட்டி விழும். பாத்தீங்களா விழுந்துருச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொன்னா அப்பா பொலிர்னு ஒரு அறை கொடுக்குறாரு. பையனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் பார்க்க சொல்றாரு. ஹாஸ்பிட்டல் ஓட்டோம்னா டாக்டர் கூட நம்ப மாட்டேங்கிறாப்புல. பார்த்த வரைக்கும் எல்லாம் நார்மலா தான் இருக்கு, நல்லா தான் இருக்குங்கிறார். எனக்கு ஒன்றும் பைத்தியம் இல்லைன்னு தான் அங்க இருந்து போறேன். ஃப்ரெண்டு கிட்ட இந்த மேட்டரை சொன்னா ஃப்ரெண்டுகளும் நம்ப மாட்டேங்கிறாங்க. அதுல வேற பேச்சுலர் பார்ட்டி உனக்காக சர்ப்ரைஸ் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அது எனக்கு தெரியும்டான்னு இவன் முந்திக்கிட்டு சொல்றான். அப்பதான் அங்க ஒருத்தர் திருப்பதியில மொட்டை போட்டுட்டு வந்ததை பத்தி பேசிட்டு இருக்க இவன் பிளாஷ்பேக்கை யோசிக்கிறாங்க. சிவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணி இனி நல்லது பண்றேன்னு வேண்டிக்கணும், மனசார வேண்டிக்கணும்னு சொன்னார்ல, அதை இவன் பண்ணியிருப்பான். ஆனா இதுவரை நல்ல விஷயம்னு அவன் எதுவுமே பண்ணல, பாலாபிஷேகம் மட்டும் தான் பண்ணான். வேலை கிடைச்சிருச்சு. ஆனா நல்லது பண்ணணுமா இல்லையா, என்ன நல்லது பண்ணணும்னு இவனுக்கு இப்ப தெரியல. ஆனா நல்லது பண்ணணும், அதனாலதான் இந்த நாள் திரும்ப திரும்ப நடந்துகிட்டு இருக்குங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிறான். இதை பத்தி பேசணுன்றதுக்காக பொண்ணையும் வர சொல்ல மெஹந்தி ஃபங்க்ஷனை விட்டுட்டு வந்திருக்கிறா அவ. என்னன்னு கேட்டா என்ன விளையாடுறியான்னு கோவப்படுறா, பைத்தியமோன்னு நினைக்கிறா. அக்காகாரி மட்டும்தான் இவன் சொல்றது ஒருவேளை உண்மையா கூட இருக்கலாம்ல. சரி இதை சரி பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு கேட்க நல்லது பண்ணணுங்கிறா. நல்லது பண்ணணும்னா ஏயா ஆடை வெட்டுறேன் கடா வெட்டுறேன் இதை வேண்டிக்கிட்டா கரெக்டா இருக்கும், மொட்டை போறேன்னு வேண்டிக்கிட்டா கரெக்டா இருக்கும். நல்லதுன்னா ஏகப்பட்ட நல்லது இருக்குது, இதுல எதை அந்த ஆண்டவர் ஏத்துப்பாரோன்னு அவ யோசிக்கிறா. சரி நல்லது பண்ண ஆரம்பி பாப்போம் அப்படின்னு அக்கா சொல்ல என்ன நல்லது பண்ணணும்னு இவன் கேட்கிறான். ஆப்ஷன் இப்போ plenty of options are available. ஒருத்தன் மொட்டை போடுப்பா அப்படின்னு சொன்னதும் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு மொட்டை போட்டா மொட்டை போட்டவனை நான் கட்டிக்க மாட்டேங்கிறா அவ. நாய்க்கு சோறு போட்டா கரெக்டா இருக்குன்றா ஒருத்தன். இல்ல மாட்டுக்கு அன்னதானம் கொடுக்கணுங்கிறாரு இன்னொருத்தர் ஃப்ரெண்டு. இவன் சரின்ட்டு மாட்டுக்கு கொடுத்து பாக்குறான். அப்பா நல்லது பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டான். இப்போ கடமை முடிஞ்சு போச்சு. சந்தோஷமானு கேட்க ரொம்ப சந்தோஷங்கிறான். பேச்சுலர் பார்ட்டியை பத்தி அப்பதான் ஃப்ரெண்ட் ஆரம்பிப்பாப்ல. டேய் இது எனக்கு ஏற்கனவே தெரியும்டா, அதான் சொன்னடா அப்படின்னு சொல்லிட்டு விடிஞ்சா கல்யாணம்னு சந்தோஷமா படுத்து அடுத்த நாள் முழிச்சு பார்த்தா அப்பையும் பிரச்சனை. மறுபடியும் எல்லாம் ரிப்பீட் ஆகுது. சரி மனுஷங்களுக்கு சோறு போட்டு பார்ப்போம்னு மனுஷங்களுக்கு சோறு போட்டு பாக்குறான். அப்பையும் அடுத்த நாள் விடியல, அதே நாளை தான் திரும்ப வாழ்றான். இப்போ புறாவுக்கு சோறு போட்டு பாக்குறான். நிறைய பேருக்கு அன்னதானம் காசெல்லாம் கொடுத்து பாக்குறான். மீனுக்கு சோறு போட்டு பாக்குறான் கடல்ல. ஆனாலும் அடுத்த நாள் விடிஞ்சா கல்யாணம்னு இவனுக்கு நடக்கல. மறுபடியும் மஞ்சளை தான் பூசுறாங்க. நொந்து நூலா போயிட்டான். மரத்துல ஏதாவது கட்டி பாக்குறான், வேலைக்காகல. ஒரே மேட்டர் திரும்ப திரும்ப நடக்க பைத்தியமே ஆயிப்போச்சு இவனுக்கு. அகோரிய கிட்ட எல்லாம் போய் வேண்டி கேட்டு பாக்குறான், ஒன்னும் நடக்கல. மரத்தை நாலு தடவை இல்ல நாற்பது தடவை கூட சுத்தி பார்த்துட்டான், அப்பையும் ஒண்ணும் நடக்கல. மொட்டை கூட அடிச்சு பார்த்துட்டாங்க. பொண்ணுக்கு இது சுத்தமா விருப்பம் இல்ல, இருந்தாலும் மொட்டை அடிச்சு பார்த்துட்டான். அப்பையும் விடிஞ்சா அதே நாளை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அடுத்த நாளுக்கு மாறல. அப்புறம் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, தூங்குனாதானே உனக்கு பிரச்சனை இருக்கு, தூங்காதங்கிறாங்க. ஆனா பன்னெண்டு மணி ஆறதுக்குள்ள தூங்கி போயிட விடிஞ்சா மறுபடியும் அதே நாள் தான். இருபத்தி ஒன்பதாம் தேதியவே திரும்ப திரும்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். கோட்டை எடுத்துட்டு வருவாப்ல டெய்லரு, லூசா தான் இருக்கும், போட்டு உடைக்கிறான். மஞ்சள் பூசணும்னு சொல்ல மஞ்சள் எல்லாம் எடுத்து தலையில அப்படியே ஃபுல்லா அப்பிக்கிறான். கரெக்டா பூந்தொட்டி விழுகுது. பைத்தியம் முடிச்சாப்ல பிஹேவ் பண்றான். ஏன்னா பொறுமை இழந்துட்டான். ஏன்னா எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டான், ஒன்னும் வேலைக்காகல. மொட்டை மாடியில பார்த்தா தங்கச்சி லவ் பண்ற அந்த பையன் ஒரு முத்தா மட்டும் கொடுத்துக்க, முத்தா கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்க கையை நீட்டிட்டு கையில கொடுங்குறா. இது பத்தாது, இங்கிலீஷ் முத்தம் வேணும்னு அவன் கேட்க சரி கொடுத்து தொலைன்னு இவ சொல்ல கரெக்டா நேரத்துல நம்ம ஹீரோ மேல வந்துடுறாருங்க. ஏன்டா ஏன் தங்கச்சியை டாவடிக்கிறியான்னு அந்த பயல அடிக்க வரட்ட தங்கச்சி குறுக்க போக எங்க அடிச்சு கொன்னு போட்டுருவானான்னு பயந்துகிட்டு இவன் என்ன பண்ணனு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது எகிரி குதிச்சிரு தப்பிச்சு போயிரு அப்படின்றா தங்கச்சி. செங்கலை எடுத்துட்டு வந்து அடிச்சு விடுவேங்கிறா. கோட்டை சவத்துக்கு மேல நின்னுக்கிட்டு ஐயோ அப்படின்னு ஒரு எகிரி குதிக்கிறாங்க. இவனும் பயந்து போய் எட்டி பார்த்தா நல்ல வேளை கீழே வைக்கல் இருந்ததுனால அதுல விழுந்துட்டேன், ஒன்னும் ஆகல. வெளியில நடந்து போனா அதை கூட உருப்படியா நடக்க முடியல, சாணியை மிச்சு விடுறான். நண்பர்கள்கிட்ட மறுபடியும் விளக்கி சொல்றான். டெய்லியும் தாண்டா அவங்க கிட்ட விலகிட்டு இருக்கிறேன்னு டென்ஷன் ஆகுறான். மறுபடியும் பொண்ணு மெகந்தி ஃபங்க்ஷனை விட்டுட்டு வந்திருக்கிறேன்னு வந்து நிக்கிறா. எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறேன். அப்புறம் நல்லது பண்றேன்னு வேண்டிக்கணும் ஒரு சாமியார் சொன்னார்ல, அவர் வீட்டை கண்டுபிடிச்சு தூங்கிட்டு இருக்கிற உசுப்பி தான் பிரச்சனையை எடுத்து சொல்றான். அதை கேட்ட அவரு, தம்பி உன் பிரச்சனை வேற மாதிரி தெரியுது, ஒரே நாள்ல நீ திரும்ப திரும்ப மாற்றேன்னா அந்த ஒரு நாள்ல நீ யாரையோ தெரிஞ்சோ தெரியாமையோ காயப்படுத்தி இருக்கிற, அப்படி மட்டும் செய்யாம இருந்து பாரு, மேபி அடுத்த நாள் உனக்கு வரலாம் அப்படின்னு ஐடியா கொடுக்க ஆமா கரெக்டா இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா காலையில எந்திரிச்சதும் அதே நாள் தான் எந்திரிக்கிறான். எல்லார்கிட்டையும் அவ்வளவு பணிவிடையா நடந்துக்கிறான். வேலை பாக்குறவர்கிட்ட கூட ரொம்ப தன்மையா நடந்துக்கிறான். டெய்லரு கோட் எடுத்துட்டு வருவாரு, போட்டு பார்த்தா பெருசா இருக்கும், ஆனாலும் கோவப்படலையே, ஒன்னும் பிரச்சனை இல்ல, சரி பண்ணி கொடுங்க, முன்ன பின்ன ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சுக்கங்கன்னு அவ்வளவு தன்மையா நடந்துக்கிறான். அடுத்து தங்கச்சி லவ் பண்ற பையன் அவன்கிட்ட போய், டேய் என் தங்கச்சி நீ லவ் பண்றேங்கிறது எனக்கு தெரியும், நிறைய பேர் மேல வருவாங்க போவாங்க, பார்த்து நடந்துக்க, அப்புறம் உங்க லவ்ல எல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஓம் சாந்தின்ட்டு கிளம்புறான். அம்மா காலில் விழுந்தோம், முன்ன பின்ன ஏதாவது பேசியிருந்தா என்ன மன்னிச்சுக்கதாயின்னு அம்மா கிட்டேயும் நல்லபடியா நடந்துக்கிறான். வேலை பார்க்கறவர் அந்த பூந்தொட்டிய தெரியாத்தனமா கீழே தள்ளி விட்டுருவார். ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த மாதிரி விபத்துக்கள் நடக்கத்தான் செய்யும், உங்களுக்கு ஒன்னும் ஆகல இல்ல அப்படின்னு இன்னும் பெருந்தன்மையா நடந்துக்கிறான். எல்லாருமே அவனை ஆச்சரியமா பாக்குறாங்க, இவ்வளவு நல்ல பயலாவே அப்படின்னு. வெளியில வருவார். எப்ப பார்த்தாலும் ஒருத்தர் என்ன தம்பி கிளம்பிட்ட என்ன தம்பி கிளம்பிட்டேன்னு ஒரு கடைக்காரர் கேட்டுட்டே இருப்பாப்ல. நான் பெருசா முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுவிட்டேன். இப்ப அவர்கிட்டயும் வந்து இங்கதான் போய்கிட்டு இருக்கிறேன், முன்ன பின்ன உங்களை காயப்படுத்திருந்தா மன்னிச்சுக்கங்கன்னு மன்னிப்பு கேட்கிறாப்ல. சாணியை மிதிக்கிறதுக்கு முன்னாடியே சாணியவே கும்பிடுறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட உங்களை மாதிரி நண்பர்கள் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு அங்கேயும் ரெண்டு பிட்டு. எல்லாத்தையும் தாண்டி பொண்ணு வீட்டுக்கு போய் மேட்டரை எடுத்து சொல்லி பொண்ணு வீட்டுல இருக்கிற ஒரு ஆள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன். மாமனார் கிட்ட தெரியாத்தனமா ஏதாவது பண்ணா மன்னிச்சுக்கங்கன்னு மன்னிப்பு கேட்கிறேன். யாருமே ஆனா இவன் சொல்ற அந்த பிரச்சனை நம்பல. சரி இன்னைக்கு டேட்டுக்கு யாரையும் காயப்படுத்தல, எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டாச்சு. சரின்னு காலைல எந்திரிச்சு பார்த்தா அன்னைக்கும் அதே நாள் தான் திரும்பி வருது, இருபத்தி ஒன்பதாம் தேதி தான். செம காண்டாயி படுக்கையிலே எவ்வளவு டென்ஷன் ஆகிறான்னு பாருங்க. விறுவிறுன்னு எல்லாரையும் தள்ளி விட்டு விட்டு நேரா ஒயின் ஷாப்புக்கு போய் சரக்கு அடிக்கிறான். இது வரைக்கும் சரக்கு அடிச்சதே கிடையாது, முதல் தடவை அடிக்கிறான். மறுபடியும் ஒரு ஒரு பாட்டில், ஒன் மோர் பாட்டில்னு ஏகப்பட்ட சரக்கு அடிச்சு விட்டு ஒரு பாலத்துல மேல ஏறி நிக்கிறான். கேட்டா கீழே விழுந்து சாக போறானா, குதிக்க போறானா. அதே சமயம் பக்கத்துல இன்னொருத்தர் வந்து நிக்கிறார். தம்பி இது செல்ஃபி எடுக்கிற இடம் இல்ல, நான் சாக போறேன்னு சொல்ல அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்னு அவர் ஏறி குதிச்சிடுறார். கீழே குதிச்சவர் பார்த்தா சாகல, நீச்சல் வேற தெரியுது, தண்ணி அளவு ரொம்ப கம்மியா தான் இருக்குது வேற. ஐயோ அவரை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இவனையும் ஏறி குதிச்சுவிட்டு, ஓ அவருக்கு நீச்சல் தெரியாதுங்க, அதனால அவரை காப்பாத்துறதுக்காக இவன் உள்ள குதிச்சு அவரை காப்பாத்தி கரைக்கு கொண்டு வந்து சேர்த்து டீ எல்லாம் வாங்கி கொடுக்குறாப்ல. என்னதான்டா உன் பிரச்சனை, லவ் ஃபெயிலியரா அப்படின்னு கேட்க இல்லைங்கிறான். ஜாப் ஃபெயிலியர்ன்றான். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னு பார்த்தேன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போயிடுறான். ஏ இருப்பா, கவர்மெண்ட் ஜாப் தானே, நான் உனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்னு நம்ம புரோக்கர்ட்ட கொண்டு போய் அறிமுகப்படுத்தி வைக்கிறார். பேர் என்னன்னு கேட்டா அன்சாரிங்கிறாப்ல. இந்த பேரை கேட்டதுமே புரோக்கருக்கு இவன் யாரு என்னன்னு தெரிஞ்சிருக்கு. சரி வேலை வாங்கி கொடுக்குறோம், ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ், மீதி நாலு லட்சம் வேலை கிடைச்ச பிறகு நீ கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்ல, காசு கொடுத்து வேலை வாங்குறதா ஒரு காலம் இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்னு பயங்கர ரகலை பண்ணிட்டு போறான், புரட்சி பேசிட்டு போறான். இந்த மாதிரி ஆளெல்லாம் தயவு செய்து என்கிட்ட கூட்டு வராதீங்க, குறிப்பா இவனை கூட்டு வராதீங்கன்ட்டார் புரோக்கர். ஏங்க இவன் மேல இம்புட்டு கோவன்னு கேட்க, எப்பா இவன் பேர் அன்சாரின்னு சொன்னான்ல, ஹமீத் அன்சாரி, இவன் பேர் தாப்பா லிஸ்ட்ல பதினஞ்சாவது இடத்துல இருந்தது, பதினஞ்சு பேருக்கு வேலை, பதினஞ்சாவது இடத்துல இருந்தான், அவனைத்தான் பதினாறாவதுக்கு தள்ளி உன் பேரை பதினஞ்சாவது லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம், அவன் வேலை தான் உனக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்ன பிறகுதான் நம்ம ஹீரோக்கு என்ன நடக்குதுன்னு புரியுதுங்க. அவனுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை தான் நம்ம ஹீரோ இப்போ வாங்கியிருக்கிறான் போல தெரியுது, லிஸ்ட்ல பேர் வந்திருக்குது. அப்புறம் இதை பத்தி நண்பர்கள்கிட்ட கட்டிக்க போற பொண்ணுகிட்ட எல்லாம் பேச அவங்க ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நம்ப மாட்டாங்க, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் கேட்கறாப்புல இருக்கும் அவங்களுக்கு. சரி அவனுக்கு என்ன வேணுமோ பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு பேசி முடிவு பண்ணிட்டு இங்க வரதுக்குள்ள பயப்புள்ள பிரிட்ஜ்ல இருந்து குதிச்சு போறான், பாலத்துல இருந்து. பின்னாடியே நம்ம ஆளு குதிக்கிறார், காப்பாத்துறாரு, டீ கடைக்கு கரையோரம் கொண்டு வந்து சேர்க்கிறார். எப்பா இந்த வேலை கிடைக்கலன்னா உனக்கு வேலை வேற வேலை கிடைக்கும்பா, வேற டிபார்ட்மெண்ட்ல ட்ரை பண்ணுப்பான்னு கேட்டா முடியாதுங்கிறாப்ல. சரி உனக்கு பணம் தர்றோம் அப்படின்னு ஆஃபர் பண்றாரு. மாசம் மாசம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் தரப்பான்னு சொல்லும் போது கூட நான் ஒன்னும் பிச்சைக்கார இல்லைன்னு கிளம்பி போயிடுறான். கன்வின்ஸ் பண்ண முடியல. அடுத்த நாள் ரிப்பீட் ஆகுது, குதிக்க காப்பாத்த. இந்த தடவை என்ன ஆஃபர் பண்றாருன்னா, எங்க அம்மாவோட ஊறுகாய் பிசினஸ் நல்லா போய்கிட்டு இருக்குது, அதுல உனக்கு ஒரு முப்பது பர்சன்டேஜ் ஷேர் தரேன்னு பேசி பாக்குற. அப்பயும் நான் ஒன்னும் பிச்சைக்கார இல்லைன்னு கிளம்புறேன். டே ஐம்பது பர்சன்டேஜ் தரேன்னு சொல்லும் போது கூட கேட்கல, குச்சி போடுறாப்ல. அடுத்த நாள் மறுபடியும் இவன் குதிக்க காப்பாத்த, இந்த தடவை கவர்மெண்ட் வேலை கிடைச்சாதான் உனக்கு கல்யாணம் ஆகும்னு ஏதாவது இருக்குதா, நான் வேணா உனக்கு ஒரு நல்ல பொண்ணு பார்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் அவன் கேட்காம போறேன். ஃபாரின் பொண்ணு கூட நான் கட்டி கொடுக்குறேன்னு சொன்னாலும் கேட்காம போறேன். குதிக்கிறான், காப்பாத்துறாரு, கரை சேர்க்கிறாரு. என்னதான்டா உன் பிரச்சனைன்னு கேட்டா பதில் சொல்லாம என் பிரச்சனை எனது, நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோ இந்த தடவை முடிவு பண்ணிட்டார், இவன் யாரு என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு. அடுத்த நாள் அதே நாள் தானே திரும்ப திரும்ப நடக்குது. அவன் குதிக்கிறதுக்கு முன்னாடியே அதிகாலை வேலையிலேயே எந்திரிச்சு அவனை முழுக்க ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. தொழுகை எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது அந்த நாள் அன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு. கப்புன்னு பிடிச்சி தூக்கி கொண்டு போய் உனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, உனக்கு வேலை கிடைக்கல, நீ சூசைட் பண்ண போற, சரிதானே அப்படின்னு கரெக்டா சொன்னதான் அவன் அரண்டு போறான். எப்படி சார் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு, பாலத்துல இருந்து தானே குதிக்க போறேன்னு அதையும் கரெக்டா சொல்றாரு. அரண்டு போறேன். அப்ப கூட இருக்கிற நண்பர்கள், இங்க பாரு இவனுக்கு எல்லாம் தெரியும், நடக்கிறதுக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு ஃபுல்லா என்ன நடக்குங்கிறத டான் டான்னு சொல்லுவான் தெரியுமா, உன் பிரச்சனையை சொல்லு, சொல்யூஷன் கொடுப்பேன் அப்படின்றதும் அவன் லைட்டா பிரச்சனையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஊர்ல தண்ணி பஞ்சமா, முத விவசாயத்துக்கு பஞ்சம், அடுத்து இப்போ குடிக்கிறதுக்கே தண்ணி பஞ்சம். எத்தனையோ தடவை நீர்வளத்துறைக்கு லெட்டருக்கு மேல மனுக்கு மேல மனு கொடுத்து பார்த்தோம், ஒன்னும் வேலை ஆகல. கடைசியில பையனை நீர்வளம் சம்பந்தமா படிக்க வச்சு காலேஜுக்கு அனுப்பி எக்ஸாமையும் எழுத வச்சிருக்காங்க அந்த கிராமம். இவனும் எப்படியாவது அந்த வேலை கிடைக்கணும்னு நீர்வளத்துறை சம்பந்தப்பட்ட அந்த எக்ஸாம் எழுதி எக்ஸாம்ல நல்ல மார்க் கிடைக்கும், டெஃபினட்டா வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டான் போல. ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே ஸ்வீட் எல்லாம் கொடுத்து கிராமம் கொண்டாடிச்சான். ஆனா ரிசல்ட் வந்தா இன்னைக்கு ரிசல்ட் வந்திருக்கு, ரிசல்ட்ல இவன் பேர் இல்ல, அந்த பதினஞ்சு பேர் கொண்ட அந்த லிஸ்ட்ல இவன் பேர் இல்ல, அதான் பிரச்சனைங்கிறான். தனக்கு இந்த வேலை கிடைச்சாதான் கிராமத்தோட இந்த தண்ணி பஞ்சாயத்து பிரச்சனையை சரி பண்ண முடியும். இப்ப மட்டும் நான் எம்டியா போனேன்னா என் கிராமமே என்ன பார்க்கும் கேட்கும், எப்படி என்னால அவங்கள ஃபேஸ் பண்ண முடியும்னு சொல்லி அழுகுறாங்க. நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லி அழுகுறான். இதுதான் பிரச்சனைன்னு கடைசியில நம்ம ஹீரோவுக்கு தெரிய வருதுங்க. அந்த வேலை அவங்களுக்கு அந்த கிராமத்துக்கு எவ்வளவு முக்கியங்கிறது புரிய வருது. இதை பத்தி கட்ட போற அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்றேன், நான் வேலையை விட்டுற போறேன், அப்பதான் அவனுக்கு வேலை கிடைக்கும்னு. உனக்கு காசோட அருமையே புரியல, இந்த கல்யாணத்தோட அருமையே புரியல, ஏன் அருமை உனக்கு புரியலன்னு கிடைக்கிறதெல்லாம் போட்டு அடிக்கிறா, அழுகுறா. இப்படி வேலையை வேண்டாங்கிறானேன்ட்டு. நான் தினமும் எவ்வளவு கஷ்டப்படுறேங்கிறத சொன்னா உனக்கு புரியாதுன்னு சொல்ல எனக்கு கவலை இல்லைங்கிறா. ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடி, ஆனா வேலையை மட்டும் விட்டுறாத, வேலையை விட்டா என்னைய விட்டுருவேன்னு சொல்லி அழுகுறா. உனக்காக இந்த கல்யாணத்துக்காக நான் எவ்வளவோ பண்ணிட்டேன், ஆனா எனக்காக நீ ஒண்ணுமே பண்ணல, என்னை பத்தி நீ யோசிக்கல அப்படின்ற. முன்ன பண்ண தெரியாத எவனோ ஒருத்தவனுக்காக எல்லாம் வருத்தப்படுற, ஆனா எனக்காக நீ வருத்தப்படலையே யோசிக்கலையேங்கிறா. அவ கேட்கறது நியாயமா தான் இருக்குது. சரி நான் ஏதாவது ஒரு வழி பண்றேன் அப்படின்னு கட்டி பிடிச்சி ஆதரவு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். விடியுது. அதே நாள் தான் பாலத்துக்கு வர்றான். அன்சாரியா காணோம். கொஞ்சம் லேட்டா வந்துட்டான் போல. காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லாம விழுந்தவன் இறந்தே போயிட்டான். டெட் பாடியை தான் அந்த பக்கத்துல தூக்கி வண்டியில ஏத்துறாங்க. இதை பார்த்ததும் இன்னும் உடஞ்சு போயிட்டான். அந்த பக்கம் கல்யாண பொண்ணு காதலி அழுததை விட இது இன்னும் ரொம்ப அவனை பாதிக்குது. அவனை நினைச்சு அழுகுறான். தலையை பிச்சுக்கலாம் போல இருக்குது. அவன் பிரச்சனை என்ன, அவன் பேரு லிஸ்ட்ல வரல, அதுக்காக தான் அவன் சாகர லெவலுக்கு துணிவெடுத்தான், முடிவெடுத்தான். எந்த சிவங்கிட்ட வேணும்னானோ அதே சிவங்கிட்ட போய் நிக்கிறார். என்ன இப்படி ஒரு இக்கட்டான சூழல மாட்டி விட்டுட்டியே அப்படின்னு வேண்டிக்கிறான். புலம்பிக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லலாம். ஒரு சைடு கட்டிக்க போற அந்த பொண்ணு, இன்னொரு சைடு முன்ன பண்ண தெரியாத இந்த அமீர் அன்சாரியா அன்சாரி எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும், அவ தான் எனக்கு வேணும், எனக்கு இந்த வேலையெல்லாம் வேண்டாம், லிஸ்ட்ல இருந்து என் பேர் எடுத்துரு, இந்த பிரச்சனை இருந்து என்ன வெளியில கொண்டு வான்னு வேண்டி கேட்டுக்கிறான். அப்ப அதே சாமியார் வரார், இந்த ஐடியா கொடுத்தவர். ஃபர்ஸ்ட் கேட்டதை கொடுக்கலையேன்னு கம்ப்ளைண்ட் பண்ண, இப்போ கொடுத்ததை எடுத்துக்கோன்னு கம்ப்ளைண்ட் பண்ற, என்னடா தம்பி இதுன்னு விசாரிக்கிறார். கேட்டது கிடைக்கும்னா அதுல என்ன நடக்கும்னு நான் தெரிஞ்சிருந்தா நான் கேட்டிருக்கவே மாட்டேன் அப்படிங்கிறா. அவரோ மகாபாரத யுத்தத்துல நம்மளை விட பல மடங்கு தெளிவா இருந்த அர்ஜுனனுக்கே நல்லது எதுன்னு எடுத்து சொல்றதுக்கு ஒரு முழு பகவத்கீதையே தேவைப்பட்டது. அப்படி இருக்க நாமெல்லாம் ஏமாத்துறோம், எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம ஒரு நல்ல விஷயத்தை செய், என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு ஒரு அட்வைஸ் போடுறார். சரி நீ இவனும் கேட்டுட்டு அன்னைக்கு தூங்க கிளம்பிட்டான். இப்ப அடுத்து முழிப்பான் பாத்தீங்களா? அப்படி முழிக்கும் போது பார்த்தா எப்பவுமே இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிப்பீட் ஆகும்ல, அந்த ரிப்பீட்டை நமக்கு காட்டல, அடுத்த முப்பதாம் தேதியை நமக்கு காட்டுறாங்க. விடிஞ்சா கல்யாணம் சொல்ற அந்த முப்பதாம் தேதி வந்துருச்சு. ஆஹா வந்துருச்சேன்னு இவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். ஆனா அடுத்து நடக்க போற அந்த துயரத்தை நினைச்சு வருத்தப்பட ஆரம்பிக்கிறான். ஒரு மாதிரி சோகத்தோட மொத்த உருவமா இருக்கிறான். அப்பா கிட்ட போய் மேட்டரை சொல்லாமேன்னு அப்பாவை கூப்பிட்டு ஏதோ சொல்ல கூப்பிடுறேன், வாங்கப்பா ரெண்டு நிமிஷம் பேசணும் பேசணும்னு. அவர் பிஸியா இருக்கண்டா பிஸியா இருக்கன்னு பேசிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸுக்கு ஓடியாந்து, டேய் நேத்தே சொன்னோம்ல, நடந்தது நடந்து போச்சு, இப்ப இதை சொல்லி கல்யாணத்தை கெடுத்து தொலைஞ்சிராதன்னு ஏன்டா கேட்க மாட்டேங்கிறேன்னு சத்தம் போடுறாங்க. இப்பதான் நம்ம ஆள் எந்திரிச்சு வந்திருக்கிறான். நேத்தே சொல்லுவேன் அப்படின்னு இவங்க சொல்றாங்கன்னா, நேத்தே நம்ம ஹீரோ பிரச்சனை என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க இன்னும் ஞாபகத்துல வச்சிருக்காங்கன்னா இது முப்பதாம் தேதி தான், அடுத்த நாள் தான், விடிஞ்சா கல்யாணம் தான். சோ அந்த கிளாரிட்டி இங்க நமக்கு கிடைச்சிருச்சு. எதையோ யாருக்கிட்டையும் சொல்ல வேணான்னு ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இவனும் கல்யாணத்துக்கு தயாராயிட்டான். கோட் இப்போ ஓரளவு ஃபிட்டா இருக்குங்க. அடுத்த நாள் ரெடி பண்ணி கொடுத்துட்டாப்ல போல. போட்டு கல்யாணத்துக்கு மேடை வரைக்கும் வந்தாச்சு. வர்ற இடத்துல ஒரு பெரியவர் போட்டு ஆடு ஆடுன்னு ஆட வைக்கிறார். ஆடுறதுல நம்ம ஹீரோவுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாப்ல. ஒரு கட்டத்துல வெளுத்து போய் வெறுத்து போய் வெக்ஸாய் போய் நிறுத்தியா அப்படின்னு சத்தம் போட்டுறான். எல்லா பேரும் அரண்டு போய் பாக்குறாங்க. மியூசிக்கே நின்னு போச்சு. இப்போ உனக்கு என்ன, நான் ஆடணும் அவ்வளவுதானே, ஏ ஆடுறா நீ, நான் ஆடுறான்னு சொல்லிட்டு ஆடு ஆடுன்னு ஆடுறான். மென்டல் மாதிரி ஆடுறான், பைத்தியம் மாதிரி ஆடுறான். இந்த ஆட்டம் போதுமா அப்படின்னு கேட்க எல்லா பேரும் பேயடைச்சாப்ல பாக்குறாங்க, அப்பா அம்மா உட்பட. ஏன் இவ்வளவு கோவமா இருக்கிறான்? எப்படி இவனுக்கு அடுத்த நாளுக்கு இவன் வந்தான்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி இவன் அடுத்த நாளுக்கு வந்தான்? வேலை கிடைக்க வேண்டிய அன்சாரி தான் பாலத்துல இருந்து கீழே குதிச்சு இறந்து போயிட்டானே, இப்போ விடிஞ்சிருச்சு, அடுத்த நாளும் நகன்றுச்சு, அதனால அவ இறந்து போயிட்டான் திரும்ப வரமாட்டான் அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம பைய பூசாரி கிட்ட கடைசியா பேசிட்டு எந்த பிரதிபலனும் இல்லாம நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு போனார்ல, போய் படுத்து அடுத்த நாள் காலையில முழிச்சிருப்பான். அன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிறத நமக்கு விஷுவல்ல காட்டல. அதனால உங்கள சில பேர் குழப்பப்பட்டிருக்கலாம். அப்படி விஷுவல்ல அவங்க காட்டாத விஷயத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முழிச்சு பார்த்திருப்பான். மறுபடியும் அதே இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் எந்திரிச்சதும் முத வேலையா அவன் பண்ணது நம்ம புரோக்கருக்கு போனை போட்டு, எனக்கு இந்த வேலையே வேண்டாம், தயவு செய்து லிஸ்ட்ல இருந்து என் பேரை எடுத்துருங்க, எனக்கு அப்புறம் இருக்கிற அன்சாரிக்கு அவனோட இடத்த மறுபடியும் கொடுத்துருங்கன்னு கேட்டிருப்பான். அவரும் சரின்னு பண்ணிருப்பார். அவன் பேரு லிஸ்ட்ல வந்ததுனால அந்த பையன் சந்தோஷப்பட்டு பாலத்துல ஏறி குதிச்சிருக்க மாட்டான். தான் கிராமத்துக்கே போய் அந்த சந்தோஷத்தை கொண்டாடி இருப்பான். இந்த ஒரு நல்லதை இவன் பண்ணதுனால தான் அன்னைக்கு ராத்திரி தூங்கி காலையில விடியும் போது பார்த்தா இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பதுக்கு வந்திருப்பான். அந்த ஒண்ணுதான் அவன் செய்ய வேண்டிய அந்த நல்ல காரியம். அதனாலதான் அவன் அடுத்த நாளான அந்த கல்யாண நாளைக்கு வந்து சேர்ந்திருக்கிறான். ஆனா இந்த டைம் டிராவல் கதையெல்லாம் சொன்னா அவங்க எல்லாம் நம்புவாங்களா என்ன? அதனால அதையெல்லாம் பேசாம வேலையை விட்டுட்டேன். அந்த வேலை கிடைக்கலன்னா அங்க ஒருத்தன் பாலத்துல இருந்து குதிச்சு செத்துருவேன். அவன் உசுரை கொன்னுட்டு ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அதனால வேலையை விட்டுட்டேன்னு சொன்னதுனால கட்டிக்க போற பொண்ணுல இருந்து பெத்த தகப்பன்ல இருந்து நண்பர்கள்ல இருந்து சொந்தக்காரங்கள்ல இருந்து ஊர்க்காரங்கள இருந்து அத்தனை பேருமே கரிச்சு கொட்டுறாங்க நம்ம பயல. இப்படி பொழைக்க தெரியாதவனா இருக்கியே, இப்படி உருப்படாதவனா இருக்கிறியே, இப்படி ஏமாளியா இருக்கிறியே, இவ்வளவு பேர் உண்டு இவனுக்கு. நொந்து நூலா போயிட்டான். மாமனார் எந்திரிச்சவரு, இதுக்கு பிறகு உன் ஆட்கள் யாரும் இங்க இருக்கக்கூடாது, எல்லாரும் பொட்டி படிக்க எடுத்துட்டு கிளம்புங்க, கல்யாணம் வேணாம் ஒண்ணு வேணாம்னு சத்தம் போடுறாரு. அப்ப அந்த பக்கத்துல இருந்து நம்ம புரோக்கர் வருவாருங்க. எல்லாருக்கும் வணக்கம் வைக்கிறாரு. யார் யா நீ அப்படின்னு கேட்டா, இந்த புண்ணியவானுக்கு இந்த கவர்மெண்ட் வேலையை வாங்கி கொடுத்தவன் நான் தான் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறார். நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தான். ஊர் உலகத்துல யாரும் பண்ணாததையா நாம பண்ணிவிட்டோம் சொல்லுங்க. மாசத்துக்கு ஆயிரக்கணக்கான பேர் பணம் கொடுத்து கவர்மெண்ட் வேலைக்கு ஜாயின் பண்ணத்தான் செய்யறாங்க. அந்த வேலையை இழந்தவங்க இறக்கத்தான் செய்யறாங்க. அதுக்காக நம்ம ஹீரோ மாதிரி யாரும் கிடைச்ச வேலையை வேணான்னு சொல்லலையே, பொழைக்க தெரியாதவன் தான். சில கிராமத்துல தண்ணி பஞ்சம், ஆமா ஏதோ ஒரு கிராமத்துல தண்ணி பஞ்சங்கிறதுனால இங்க சிட்டில நாம குளிக்கிறது இல்லையா, ஏதோ ஒரு கிராமத்துல குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லைங்கிறதுனால நாம என்ன தினமும் குளிக்காமையா இருக்கிறோம்? இவன் பொழைக்க தெரியாதவன் தான். என்னதான் சண்டை நடந்தாலும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என்னதான் நடந்தாலும், நம்ம வீட்டு ஜன்னல் நம்ம வீட்டு கதவு உடையாத வரைக்கும் நாம வாயவே திறக்க மாட்டோமே. எப்பேற்பட்ட சமுதாயத்துல வாழ்றோம்னு பாருங்க. எப்பேற்பட்ட சமுதாயத்துல இருக்கிற ஏதோ ஒருத்தவனுக்கு இந்த மாதிரி ஒரு சமுதாயம் நாசமாய் போகட்டும்னு விடாம அந்த சமுதாயத்துக்கும் அந்த சமுதாயத்துல இருக்கிற ஒருத்தவனுக்கு தன்னால எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தனக்கு கிடைச்ச வேலையை விட்டு போனான் பாத்தீங்களா, இவன் பொழைக்க தெரியாதவன் தான். இப்படி இவர் பேச ஆரம்பிக்கும் போது எல்லாரோட முக பாவனையும் கவனிங்க. எல்லா பேரோட முகமும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஹீரோ தலை குனிஞ்சிருந்தான். ஆனா இப்ப இவங்க எல்லாரும் தலை குனிஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு பேர் தான் வஞ்ச புகழ்ச்சி அணி. போற்றுவது போல் போற்றுவதும் ஆனா நிஜத்துல தூற்றுவதும் இதுதான் வஞ்ச புகழ்ச்சி அணி. புகழ்றாப்புல புகழ்ந்துட்டு எல்லாரையும் ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே நாரடிச்சிட்டாப்ல, திட்டி தீத்துட்டாப்ல. இந்த மாதிரி ஒரு சமுதாயத்துல இப்பேற்பட்ட ஒருத்தன் நேர்மையா ஒருத்தவன் இருக்கிறான்னு நினைச்சு இவனை பாராட்ட வேண்டாம், தூக்கி வச்சு கொண்டாட வேண்டாம், குறைஞ்சபட்சம் திட்டாமையாவது இருக்கலாம்ல. இவனை மாதிரி ஒரு நேர்மையா வாழ்றதுக்கு எனக்கோ இல்ல உங்களுக்கோ கொடுத்து வைக்கல. இவனாவது நேர்மையா வாழ்றானேன்னு பக்கத்துல நேர்மையா இருக்கிற ஒருத்தவனை பார்த்தாவது எப்ப உன்னால அளவு உன் அளவுக்கு எங்களால நேர்மையா வாழ முடியல, இருந்தாலும் முயற்சி பண்றோன்ற ரேஞ்சுக்காவது நாம இருக்கிறோமா? கிடையாது. நம்மள மாதிரியே அவனையும் கெடுக்கத்தான் பாக்குறோம். நம்ம மாதிரியே அவனையும் அதர்மையா மாத்துறதுக்கு பாக்குறோம். இவன் லட்சத்துல ஒருத்தவன், இவனை தான் நீங்க இவ்வளவு நேரம் கடிச்சு கொட்டியிருக்கிறீங்க. இப்படி கேட்டதும் எல்லாரோட மூஞ்சியும் வாடி போச்சு, தொங்கி போச்சு. அப்புறம் கல்யாண பொண்ணுகிட்ட போய், ஏமா நீ வேற மாப்பிள்ள பார்க்கலாம், நல்ல மாப்பிள்ள கிடைக்கும், கல்யாணமும் பண்ணிக்கலாம், ஆனா இவனை மாதிரி நேர்மையான ஒரு ஆளை உன்னால புடிச்சிட்டு வந்து நிப்பாட்ட முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணுகிட்ட பதிலே இல்ல. முன்ன பின்ன தெரியாத எவனோ ஒருத்தவன் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற இவனை நீ கட்டிக்கிட்டா, முன்ன பின்ன தெரியாத எவனோ ஒருத்தவனுக்காக தான் வேலையே விட்டு கொடுத்தவன் இவன், கட்டின பொண்டாட்டி உனக்காக அப்ப என்னென்ன செய்வான்னு யோசிச்சு பாருன்னு சொல்லும்போது அந்த பக்கம் மாமனார்ல இருந்து எல்லாரோட மூஞ்சிலையும் அந்த கேள்வி அப்படியே செருப்பால் அடிக்கிறாப்புல விழுகுது. அந்த பொண்ணுக்குமே தான். அவ தப்ப புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோவை பார்த்து ஏங்கி அழுகிறா. தப்பு பண்ணிட்டேங்கிறது அவ சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. அவ முகத்தை பார்த்தாலே அழுகையை பார்த்தாலே தெரியுது. ஐயா கூட குறைய ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சுக்கங்க. எவ்வளவோ பேருக்கு வேலை வாங்கி கொடுத்ததுல கிடைச்ச அந்த சந்தோஷத்தை விட இவ வேலை வேணான்னு எனக்கு கால் பண்ணா பாத்தீங்களா, அதுலதான் எனக்கு சந்தோஷம் அதிகமா கிடைச்சது. அந்த சந்தோஷத்துல ஏதோ பேசியிருப்பேன், நான் வாரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்புறம் நம்ம ஹீரோ, என்னால எல்லா பேருக்கும் கஷ்டம், என்ன மன்னிச்சிருங்க, நான் கிளம்புறேன்னு நம்ம ஹீரோவும் கிளம்ப போற சமயம் பொண்ணு வீட்டுல பொண்ணோட அக்கா புருஷன் ஒருத்தர் இருக்கிறார். பொதுவா ஒரு வீட்டுல இந்த அக்கா புருஷன் தங்கச்சி புருஷன் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப மரியாதை உண்டு. அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாம் அவங்க பேச்சுக்கு கட்டுப்படுவாங்க. ஏன்னா அவ்வளவு ஹோல்டிங்ஸ் அவங்க கிட்ட இருக்கும். அவரு அக்கா புருஷன் அப்படியே போனா விட்டுருவோமா, எவ்வளவு லட்சம் செலவு பண்ணிருக்கிறோம், அப்படியே விட்டுற முடியாது அப்படின்ட்டு பக்கத்துல போறாரு. அடப்பாவி, இவ்வளவு ஆத்து ஆத்துன்னு சொற்பொழிவாத்தியும் வீணா போச்சே, கடைசியில கல்யாண செலவுக்கு பண்ண செலவுக்கு காசை கொடுத்துட்டு போடாங்கிற ரேஞ்சுக்கு வந்து நிக்கிறாரே அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனா அக்கா புருஷனும் எவ்வளவு லட்சம் செலவு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம், இருந்து தாலி கட்டிட்டு போ அப்படின்றாருங்க. அவ்வளவுதான். நம்ம ஹீரோவால இது நம்ப முடியல. பக்கத்திலேயே மாமனார், என் மூத்த மருமகன் கரெக்டா தான் சொல்லியிருக்கிறான், இருந்து தாலி கட்டிட்டே போ, வேலையாவது வெட்டியாவது அப்படின்ட்டாரு. இதை கேட்டதும் கல்யாண பொண்ணு நம்ம ஹீரோ சுத்தி இருக்கிறவங்க எல்லா பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாரும் இருந்து சாப்பிட்டு விட்டு தான் போனோம், மேலதாளத்தெல்லாம் மறுபடியும் அடிக்க ஆரம்பிங்க, பாட்டு டான்ஸ் எல்லாம் ஆரம்பிக்கட்டும், இன்னைக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொன்னதும் எல்லா பேரும் ஷாமா குஷி ஆயிட்டாங்க. பரவாயில்ல, கடைசியா ஒரு நல்ல பாசிட்டிவ் எண்டிங்ல முடிச்சதுக்கு சந்தோஷம் தான். வேற ஒரு நல்ல கதையில மறுபடியும் சந்திப்போம். Thank you.